அச்சிதா, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
உலகம்.
மிரரை பாரு. ஏய், நீ திரும்பி அச்சிதா, இருட்டா இருக்கா, அங்க போ.
இங்கேயா மாஸ்டர்?
ஏன் போ போ, உள்ள போங்க. இது எதுக்கு எடுக்கிறோம் தெரியுமா?
தெரியல.
தெரிலல. எதுக்கு எடுக்கிறோம் தெரியுமா?
தெரியணும் மாஸ்டர்.
தெரியணுமா?
ஆ, தெரியணும் மாஸ்டர்.
தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரியணுமா?
ஆ.
ஒன்றும் இல்லை, கீர்த்தி அக்கா ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்களே, அதை போடுறதுக்கு தான்.
ஆ மாஸ்டர். ஆ.
சரியா? ஆனால் அது இந்த ஆங்கிளில் எடுக்கல, அது வேறு ஆங்கிளில் எடுத்துட்டோம்.
ஆமாம்.
ஃபுல் வீடியோவாக போடலாம், சரியா?
ஓகே மாஸ்டர், போட்டுடலாம்.
போட்டுடலாமா? இப்போ மிரரை பாருங்கள்.
ஆணாதிக்கம் முதல்ல உலகம் ஃபுல்லாக இருந்தது, ஆனால் இப்போ இல்லை. ஒரு சில இடங்கள்ல இருக்கும், maybe one or two percent. நீ எல்லாம் ராஜஸ்தானில் பிறந்திருக்கணும்டி. இங்கே தமிழ்நாட்டில் அதுவும் இவ்வளோ சுதந்திரமா இருந்துட்டு என்ன சொன்ன? ஆணாதிக்கம் ஜாஸ்தியாக இருக்குன்னு பெண்ணையும் பேசுகிற. அதுவே சுதந்திரம்தான்.
அப்படி இல்லடி.
ஒன்று புரிஞ்சுக்கோ, கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா ஆணை வலிமையாக படித்ததுக்கும் பெண்ணை மென்மையாக படித்ததுக்கும் கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். நம்ம வலிமையாக மாறணும்னு நினச்சோம். ஆமாம், உங்களெல்லாம் பார்த்து ஒன்று கேட்குறேன், பசங்கெல்லாம் இப்படி தான் அவங்க ஆண்மையை பற்றி பேசிட்டு சுற்றிட்டு இருக்காங்களா?
இல்ல.
அப்புறம் ஏன் நம்ம மட்டும்?
இல்லதான். ஆனா அவங்களுக்கு அந்த ஆணுன்ற கர்வம் இருக்கே, நம்மள மாதிரி அவங்களுக்கு Periods இருந்தா என்ன ஆகும்?
உலகம் அழிஞ்சிடும். Periods எல்லாம் பசங்க தாங்க மாட்டாங்கடி. எது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும்.